ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர்கள் கொடுத்ததான AJ power ministry ஊழியத்தின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்கள், எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாளிலும் ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் கர்த்தர் கிருபை தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் பார்க்கின்றீர்கள். இந்த ஊழியத்திற்காக ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும், இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்ததான வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். சங்கீத புத்தகம், திருப்பாடலின் புத்தகம் 138ஆம் அதிகாரம் 8வது இறை வார்த்தை. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்றைக்கு செய்து முடிக்கிற தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்தில், உங்கள் பிள்ளைகளுக்கு எல்லாவற்றையும் செய்து முடிக்கப் போகிறார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை சொல்கிற மனிதன் யார்? தாவீது. தாவீதுக்கு தெரியும், ஆண்டவர் தான் என் வாழ்க்கையில் இத்தனை வருடங்கள் வரை செய்து இருக்கிறார். நான் சாதாரண ஒரு ஆடு மேய்ப்பவனாயிருந்தவன், ஆட்டிற்கு பின்னால் கடந்து போனேன். இன்றைக்கு ஜனத்திற்கு முன்னதாய் மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆகவே அவன் சொல்கிறார், கர்த்தர் என் வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் எனக்காக. ஏன் என்று சொன்னால் அவரே என் அக்கிரமங்களையும் என் பாவங்களையும் என் சாபங்களையும் என்னுடைய எல்லா வேதனைகளையும் பிணிகளையும் சிலுவையிலே தூக்கினவர், சிலுவையிலே சுமந்தவர். அவரிடத்துல நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் தாவீதை போல சொல்ல முடியும், எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். அவன் அனுபவித்து சொல்கிறா, அந்த அனுபவித்து சொல்கிறா, ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். நான் நெருக்கத்தில் இருந்தேன், கர்த்தர் என்னை விசாலத்தில் வைத்தார் என்று சொன்ன தாவீது. நான் கையை உயர்த்தி ஜெபித்தேன், பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து உதவி அனுப்பினான் என்று சொன்ன தாவீது. ஆண்டவருக்கு முன்னதாய் நின்றேன், ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தார் என்று சொன்ன தாவீது இன்றைக்கு சொல்கிற வார்த்தை, எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்களும் விசுவாசித்து சொல்லுங்கள், என் வாழ்க்கையிலே ஆண்டவரை தவிர ஒரு மனிதன் என்னை ஆசீர்வதிக்க முடியாது. ஆண்டவரை தவிர ஒரு மனிதன் என் வாழ்க்கையிலே சகலத்தையும் செய்து முடிக்க முடியாது. எல்லாவற்றையும் எதெல்லாம் செய்வாரா? உங்கள் வேலை வாய்ப்பு, உங்களுக்கு சரீர சுகம், உங்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லாவற்றையும், அப்பத்தையும் தண்ணீரும் ஆசீர்வதிக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் இன்றைக்கு செய்து முடிக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசித்து ஜெபியுங்கள். இன்றைக்கு வேதத்தை வாசித்தீர்களா? தேவ சமூகத்தில் நின்றீர்களா? பொருத்தனையோடு நின்று பாருங்கள். தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள், விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். ஆண்டவரே, உம்மை தவிர என் வாழ்க்கையில வேறு ஒருவரும் என் வாழ்க்கையிலே ஆசீர்வதிக்க முடியாது என்று சொல்லி விசுவாசித்து கேட்டு பாருங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பதை நீங்கள் காண முடியும். உங்கள் பிள்ளைகள் காண்பார்கள். உங்களுக்கு வருகிற ஆசீர்வாதங்களை அப்படியே உங்கள் சந்ததிகள் காணும்படியா செய்வார்.
தாவீதை ஆசீர்வதித்தது தேசம் பார்த்தது. தாவீதோடு கூட கர்த்தர் கூட இருக்கிறார், ஆகவே ஆசீர்வாதம் பெறுகிறார். ஆகவே தான் தாவீது சொல்கிறார், ஆண்டவர் எனக்காக ஒரு தாவீதுக்காக எல்லாவற்றையும் தெய்வம் செய்வார் என்று விசுவாசிக்கிறார். தாவீதின் சகோதரர்கள் இதை குறித்து சொல்லவில்லை, தாவீதின் தகப்பன் இதை குறித்து சொல்லவில்லை. தாவீது சொல்கிறார். தாவீதோடு இருந்தவர்கள் சொல்லவில்லை, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் என் வாழ்க்கையில் என எல்லாவற்றையும் செய்து முடிப்பார் என்று சொல்லவில்லை. தாவீது சொல்கிறார். காரணம் என்ன? என்னை எப்படி ஆண்டவர் உயர்த்தினார், எப்படி என்னை அபிஷேகித்தார், எப்படி நடத்தினார், எப்படி ராஜாவாய் தேசத்தில் உயர்த்தினார் என்பதை அறிந்திருந்த தாவீது வழிவிலாகாதபடி கர்த்தரை நோக்கி சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இன்றைக்கு விசுவாசித்து ஜெபியுங்கள். இன்றைக்கு கர்த்தர் அற்புதம் செய்வதை நீங்கள் காண்பீர்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிங்கள், ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்யும் என்று சொல்லி விசுவாசித்து கேளுங்கள். நிச்சயமாக அவர் செய்வார். செய்வதை நீங்கள் காணப்போவீர்கள். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கும் உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய ஜனத்தின் மேலே ஆண்டவரை தகப்பனை விசுவாசித்து ஜெபிக்கிற உம்முடைய ஜனத்திற்குள்ளாய் ஆண்டவரே, அவர்கள் விரும்பி எதையெல்லாம் கேட்கிறார்களோ இந்த மன விருப்பத்தை நீர் செய்து முடித்து மகிழப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசு இரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.